எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
பால் குடிக்கிறியா தங்கம்? அத்தை போய் எடுத்துட்டு வரட்டுமா? அப்புறம் என்ன வேணும்னு சொல்லுடா. என்னது? ஓ, பார்க்கு போலாமான்னு கேக்குறியா தங்கம்? சரிடா, கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்குக்கு போகலாம். அங்கே போயிட்டு பாப்பா நல்லா ஊஞ்சல் விளையாடுவாளாம், சறுக்கி விளையாடுவாளாம். ஓகேவா? ஹாப்பியா? சரிடி தங்கம், அத்தை உனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன். பல்லு வாங்கலாம். ம்
கார்த்திக் மச்சான், கார்த்திக்.
ம் அண்ணா மேலே ரூம்ல இருக்காங்க, நீங்க உட்காருங்க, நான் வர சொல்றேன்.
எ- என்னாச்சு? புதுசா மரியாதைலாம் கொடுத்து பேசுறான். நாம அன்னைக்கு சொன்னதா இன்னும் இவ மச்சான். ம்
என்னப்பா சூர்யா, இன்னைக்கு தான் இங்கே வரத்துக்கு வழி தெரிஞ்சதா என்ன? ஒரு வாரம் ஆச்சுப்பா நீ இந்த வீட்டுக்கு வந்து. என்ன ஆச்சு? எப்பவும் புள்ள கார்த்திக் கூட வீட்டுக்கு வந்துட்டே தானே இருப்ப. என்னாச்சு ஒரு வாரமா வீட்டுக்கு வராம இருக்க?
ஆம், அது ஒன்றும் இல்லைம்மா, அம்மாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதான் சரி நான் வீட்டுக்கு போய் ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ம், இப்போ கொஞ்சம் பரவாயில்லம்மா, அதான் ஒன் வீக்கா வர முடியல.
அப்படியா? அம்மாக்கு இப்போ பரவாயில்லையாப்பா?
ஆ நல்லா இருக்காங்கம்மா.
என்னதான் இருந்தாலும் இப்படி ஒண்ணுக்குள்ள ஒன்றா இருந்துட்டு ஒரு வாரமா வீட்டுக்கு வராமே இருந்துட்டேப்பா. சின்ன வயசுலேருந்து நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் ஒன்றா தான் இருப்பீங்க. ஒன்று இவன் அங்கே இருப்பான், இல்லைன்னா நீ இங்கே இருப்ப. ஒரு வாரமாக வீட்டுக்கு வராமல் வீடே ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சுப்பா. இனிமே அப்படிலாம் இருக்காத, டெய்லி சும்மா வந்து பார்த்துட்டாச்சும் போயங்களெல்லாம். ம்
தொலைதூரம் நீயும் தொட முடியாமல் நானும் இங்கு தவிக்கும் பொழுது நினைக்கவில்லை வாழ்க்கை. என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேக்குதா? நான் தூவும் பூவிதை உன் நெஞ்சில் பூக்குதா?
என்னப்பா சூர்யா, நான் கேட்டதுக்கு பதிலே காணோம், அமைதியாகவே இருக்க.
அது அ, சரிங்கம்மா, இனிமே கண்டிப்பா டெய்லி வரேம்மா.
ம் அதான் என் புள்ள. சரிப்பா, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு காஃபி போட்டு கொண்டு வரேன். கயல் வாடா, உன்கிட்ட கொடுக்குறேன், நீ கொண்டு வந்து கொடுத்துரு. ஆ சரிங்கம்மா. ஏய், உனக்கு என்னடி ஆச்சு? இவ்வளோ நேரம் நல்லா தானே பேசிட்டு இருந்த, என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். என்னடா தங்கம், சரி வரியா? மாமாலாம் உட்காந்து பேசிட்டு இருக்கட்டும், நீ பாட்டி கூட வருவியா? வரியா இல்லையா? வரலையா? சரி, இங்கே பேசிட்டு இரு.
என்னடா அபி தங்கம், மாமாவை பார்க்காம இருக்க முடியலையா? மாமாவும் உன்னை பார்த்து ஒன் வீக் ஆச்சுல்ல? அபி குட்டிக்கு இல்லாத சாக்கியா மாமா வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்புறமா தரேன்.
அப்பாவும் வாங்கிட்டு வந்திருக்கேன்டா, அப்பாவும் உனக்கு அப்புறமா தரேன். தரேன்டா தங்கம்.
அண்ணா.
காஃபி கொண்டு வந்துட்டியாடா அம்மு? குடு.
ஆ இந்தாங்கண்ணா.
நாம அன்னைக்கு பேசினதை இன்னும் இவன் மறக்கலையோ, அதனாலதான் சிரிக்க கூட மாட்டேன்றா. எப்பயும் வந்தா நம்மளை பார்த்தா நல்லா சிரிப்பாளே, இன்னைக்கு ஷோ சூர்யா.
என்னால் உங்களை பார்த்துட்டும் உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியல. ஆனால் நீங்கள் சொன்னதும் கரெக்டு தானே. நான் ஒருத்தி மட்டும் ஆசைப்பட்டு என்ன நடக்க போகுது? எனக்கு இனிமே எப்பவும் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டேன். அண்ணா, நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருப்பீங்க, பேசுங்க. நான் அபிக்குட்டியை உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி அம்மு.
அபி வாட தங்கம், நாம உள்ளே போகலாம். நாம போய் அபர்ணாத்த கூட உட்காந்து நம்ம மூணு பேரும் விளையாடலாம், வரீங்களா?
பாய்டா தங்கம், போங்க. என்னடா ஏதோ யோசிச்சுட்டே இருக்க, என்னாச்சு? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, சும்மாதான். சரி சரி, காஃபி சூடாறிட போது குடி. ம்.
எனக்கு இவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல இஷ்டம் இல்லை. இவனோட கலர் என்ன, என் கலர் என்ன? இவனுக்கும் எனக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. இவனை போய் நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? என்னால முடியாது. நான் வேற ஒருத்தனை விரும்புறேன். உடனே இங்க நான் கிளம்புறேன். நான்லாம் எவ்வளோ அழகா இருக்கேன். என் அழகுக்கு இவன்லாம் கால் தூசிக்கு கூட வரமாட்டான். நான் லவ் பண்ற பையன் இவனை விட செம்ம அழகு, செம்ம ஒயிட். அது மட்டும் இல்லை, இவனை விட பல மடங்கு கோடீஸ்வரன். என்ன ராணி மாதிரி வச்சு பார்த்துப்பான். இவன் கூட வந்திருந்துக்கிட்டு எனக்கெல்லாம் இவன் தேவையே இல்லை. அண்ணா அண்ணா.
ஆ சொல்லுடா, எப்ப வந்தீங்க ரெண்டு பேரும்?
ம் நீங்க தீவிரமா யோசனையில உட்காந்துருந்தீங்கல்ல, அப்பவே வந்துட்டோம். என்னண்ணா இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கீங்களா? அண்ணா, முடிஞ்சதையே நினைச்சு ஏன் நான் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? அவளாம் உங்களோட லவ்வுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லாதவனா. அவளை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்கண்ணா.
இல்லடா அம்மு, நான் தான் அவளை லவ் பண்ணவே இல்லையே. என் மனசுல ஆசையே இல்லாம தானே இருந்தது. ஆனா வீட்ல இருக்கவங்களா பார்த்து பேசி அவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி சொல்லி என் மனசுல லைட்டா அவளை கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஆசை எனக்கு வந்துச்சு. ஆனா அதுவும் இப்படி நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லடா.
ம் அவ்வளோதானண்ணா. அவ இல்லைன்னா வேற யாருமே இல்லையா? நீங்களே சொல்லுங்கண்ணா. அவளாம் ஒரு பொண்ணாண்ணா? கொஞ்சம் கூட அவளுக்கு உங்களோட அருமையே தெரியலண்ணா. சின்ன வயசுலேருந்து நம்ம வீட்டில் தானே வளர்ந்தா. ஆனால் இந்த வீட்டில் இருந்தும் உங்களை பற்றி அவ புரிஞ்சிக்கல பார்த்தீங்களா? புரிஞ்சிக்காத பொண்ணு நமக்கு வேண்டாண்ணா, விடுங்க. அதையே ஏன் நினச்சிட்டு இருக்கீங்க?
<laughs> சின்ன வயசுலேருந்து நம்ம கூடவே வளர்ந்த பொண்ணு, அவளுக்கே என்ன பிடிக்கல. நான் கருப்பா இருக்கேன்னு என் கூடலாம் வாழ இஷ்டம் இல்லைன்னு கிளம்பி போயிட்டா. நான் அவளுக்கெல்லாம் உண்மையான லவ் கொடுப்பேன்னு அவளுக்கு நம்பிக்கை இல்லை. அதே மாதிரி அவளை நான் நல்லா பார்த்துப்பேன்னு அவளுக்கு நம்பிக்கை இல்லை. என்னை விட பெட்டரா ஒருத்தன் கிடைச்ச உடனே அவன் தான் முக்கியம்னு அவன் பின்னாடியே போயிட்டா.
என்னண்ணா சொல்கிறீங்க? கலர்லாம் ஒரு மேட்ரானா? இப்போ இருக்க பொண்ணுங்க யாருமே கலரை பார்த்தோ அழகை பார்த்தோ அவங்கள லவ் பண்ணுறது இல்லைண்ணா. எல்லா பொண்ணுங்களுக்குமே தேவை கேரக்டர் தான். நம்மளை அந்த பையன் நல்லா வச்சு பார்த்துப்பான்ற ஒரு நம்பிக்கை தானா. அது இருக்கிற பொண்ணுங்க கண்டிப்பாக அந்த பையன் அழகாக இருந்தாலும் சரி அழகாக இல்லைனாலும் சரி ம- மனசை மட்டும் பார்த்து எத்தனை பேர் லவ் பண்ணுறாங்க தெரியுமாண்ணா? உங்களுக்கும் ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்கண்ணா. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், வேணா பாருங்கண்ணா. எனக்கு வர அண்ணி உங்கள் மேலே அவ்வளோ பாசமாக அவ்வளோ லவ்வாக உங்கள் மேலே உயிரே வச்சிருக்க ஒரு பொண்ணு தானா வருவாங்க. ம், இந்த உலகத்திலேயே என் அண்ணன் மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்கண்ணா. உங்களை மாதிரி ஒரு நல்ல பையனை இந்த உலகத்தில் பார்க்கவே முடியாது. You my best best brother.
இல்லடா அம்மு, எனக்கு கல்யாணத்துல விருப்பம் இல்லை. எனக்கு தெரியலடா. ஆஹ், முன்னாடியே ஒருவேளை என்னை பிடிக்கலன்னு அந்த பொண்ணு சொல்லிட்டு போயிருந்தாலும் நான் ஓகேன்னு அதில் மூவ் ஆன் பண்ணி போயிட்டுருப்பேன். அடுத்த லைஃப் பற்றி யோசிச்சிருப்பேன். ஆனால் அத்தனை பேர் முன்னாடி அவ்வளோ பெரிய மண்டபத்தில் என்னை அசிங்கப்படுத்திட்டு போன அந்த நிகழ்வை என்னால் மறக்கவே முடியல அம்மு. கஷ்டமாக இருக்கு. அது ஏன்லாம் எனக்கு தெரியல.
அண்ணா, நான் ஒன்று சொல்லட்டுமா? கண்டிப்பாக சொல்கிறேண்ணா. அவள் உங்களை மிஸ் பண்ணிட்டா. உங்களை மாதிரி ஒரு பையனை மிஸ் பண்ணிட்டானா. எல்லா பொண்ணுக்குமே உங்களை மாதிரி ஒரு பையன் தான் ஹஸ்பண்டாக வரணும்னு ஆசைப்படுவாங்க. இருக்கிறதுல பெஸ்ட் ஹஸ்பண்டான எல்லா கேரக்டரும் என் அண்ணா கிட்ட இருக்கு. வேற என்னண்ணா வேணும்? இங்கே பாருங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறது தானா. எங்களுக்கு ஒரு அண்ணி வேணும். கண்டிப்பாக உங்களை நல்லா பாசமாக பார்த்துக்கிற ஒரு அண்ணி கிடைப்பாங்க. ம் ஆமாக்கா, கண்டிப்பாக அண்ணாக்கு நாமளே ரொம்ப அழகான ஒரு அண்ணியை தேடுறோம். ஓகே? ம் கரெக்டு.
வேண்டாம்டா, சும்மா இருங்க. இங்க பாருங்க, நான் சொன்னதுதான். என்னால கல்யாணத்தை பத்தி எந்த யோசனையும் இல்லை. எனக்கு கல்யாணத்துல விருப்பமும் இல்லை. நான் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவும் இல்லை. அதனால யாரும் என்னை கம்பல் பண்ண வேண்டாம். ம், இன்னொரு பொண்ணை பார்த்து வைக்கணும்னு நீங்க சொல்றீங்க. அந்த பொண்ணும் இதே மாதிரி பேச மாட்டான்னு என்ன நிச்சயம் சொல்லுங்க?
என்னண்ணா நீங்கள் எல்லாரும் அதே மாதிரி இருப்பாங்க, நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க? மனசை மட்டும் பார்த்து லவ் பண்ணுற பொண்ணுங்க எவ்வளோ பேர் இருக்காங்கண்ணா. ஏன்னா உங்கள் தங்கச்சிங்க எங்களையே எடுத்துக்கோங்க. நாங்கள் என்னைக்காச்சும் அழகை பற்றி நாங்கள் பேசியிருக்கோமாண்ணா? மனசை பற்றி தானே நாங்கள் பேசுகிறோம். அப்புறம்
நீங்க ரெண்டு பேரும் எங்களோட தங்கச்சிங்க. எங்க தங்கச்சிங்க இப்படிதான் இருப்பீங்க. யார் மனசையும் உங்களுக்கு கஷ்டப்படுத்த தெரியாது. ரொம்ப பாசமா அன்பான தங்கச்சிங்க. உங்களை மாதிரியே எல்லா பொண்ணுங்களும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாதுடா.
<laughs> அப்படி சொல்லாதீங்கண்ணா. உங்களுக்கு எங்களை ரொம்ப பிடிக்கும் கரெக்டாக? அதே மாதிரி உங்கள் மேலே பாசமாக இருக்க ஒரு பொண்ணு உங்களை தேடி கண்டிப்பாக வருவாங்க. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க. உங்களுக்காக ஒரு பொண்ணு கண்டிப்பாக இந்த உலகத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் உங்களுக்கு மட்டும்தான்.
ஷோ, அந்த பேச்சை விடுறீங்களா? எனக்கு தான் கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன்லடா. அதை பத்தி பேச வேண்டாம். இப்போ அபர்ணாக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணணும். என்ன அபர்ணா, மாப்பிள்ளை பார்த்துடலாமா?
என்னண்ணா உங்களுக்கு விஷயமே தெரியாது போல.
என்ன அம்மு சொல்ற?
இல்லைண்ணா, அக்கா கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
என்ன? எதுக்கு?
ம், எல்லாம் உங்களுக்காக தான். நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்காம அக்காவுக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லையா, அவங்க பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க.
குட்டிமா என்னடா இப்படிலாம் சொல்லி வச்சிருக்க? இங்க பாரு குட்டிமா, நான் தான் கல்யாணம் வேண்டான்னு சொல்றேன். ஆனா வீட்டுல தான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இப்படிலாம் பண்ணக்கூடாதுடா. அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்படுவாங்க.
என்ன நினச்சி மட்டும்தான் கஷ்டப்படுவாங்களாண்ணா? எல்லாருமே வீட்டில் ரெண்டு வருஷமாக உங்களை நினச்சி மட்டும்தானா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு புரியுதா இல்லையாண்ணா?
குட்டிமா.
அண்ணா, நீங்கள் எப்படி உங்கள் முடிவில் ஸ்டபனாக இருக்கீங்களோ அதே மாதிரி தான் நான் நானும். நான் உங்கள் தங்கச்சிண்ணா. நீங்கள் எப்படி அவ்வளோ உறுதியாக இருக்கீங்களோ நானும் அப்படி தானே நான் இருப்பேன். அதான் எனக்கும் இப்போதைக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டேன். நீங்கள் என்னைக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறீங்களோ அடுத்த நிமிஷம் நானும் ஒத்துக்கிறேண்ணா. இங்கே பாருங்கண்ணா, எங்களுக்கு நீங்கள் ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்பவும் கஷ்டத்தோடையும் வருத்தத்தோடையும் தனியாக இருக்கிறத பார்க்குறப்போ எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமாண்ணா? எனக்கு இப்போவும் தெரியும், சின்ன வயசுலேருந்து நீங்கள் அவ்வளோ லவ்வெல்லாம் பண்ணலை. ஆனால் பெரியவங்களா சொல்லி சொல்லி உங்கள் மனசுலேயும் அந்த ஆசை வந்துச்சு. ஆனால் கல்யாண மண்டபத்தில் அவள் அந்த மாதிரி பேசிட்டு போவான்னு யாருமே எதிர்பார்க்கல இல்லைண்ணா. ஆனால் அவள் விட்டுட்டு போனதும் நல்லதுன்னு நினச்சிக்கோங்கண்ணா. அதை விட நல்ல பொண்ணாக உங்களுக்கு கிடைப்பாங்கண்ணா. ஆமாண்ணா, நாங்களும் அந்த முடிவில் தான் இருக்கோம். எங்களுக்கு அண்ணி எல்லாரும் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிப்போம். நீங்கள் எப்படி முடிவாக இருக்கீங்களோ நாங்களும் அதே மாதிரி முடிவாக இருக்கோம். ஆமாண்ணா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அப்புறம் ஆதி அண்ணாக்கு கல்யாணம் ஆகணும், ரெண்டு அண்ணிங்களும் வீட்டுக்கு வரணும். எங்கள் அண்ணிங்க கூடயும் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல. எங்களுக்கு ஒன்றும் அவ்வளோ வயசாயிடலைண்ணா. அதனால் எங்கள் அண்ணிங்க கூடயும் நாங்கள் ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
என்ன குட்டிமா விளையாடிட்டு இருக்கீங்களா? தங்கச்சிங்களை வச்சுக்கிட்டு அண்ணனுங்க எப்படி கல்யாணம் பண்ணிப்போம்?
என்னண்ணா, எங்களுக்கு அண்ணிங்க முதல்ல வீட்டுக்கு வரணும், அதுக்கப்புறம் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம். உங்களை விட எங்களுக்கெல்லாம் வயசு கம்மி தானேண்ணா. என்னண்ணா நீங்கள், எங்களுக்கு முதல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகணும்.
இன்னைக்கு ஏன் அவ நம்ம கிட்ட பேசவே இல்ல? எப்பவும் போனா கலகலன்னு என்கிட்ட பேசுவா. இன்னைக்கு எதுவுமே பேசல. அன்னைக்கு என்னமோ வீரவசனம் மாதிரி அவகிட்ட டைலாக்கா பேசிட்டு வந்துட்டோம். ஆனா அதெல்லாம் அவ பெருசா எடுத்துட்டு பேசாம இருப்பான்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ முறை லவ் பண்றேன்னு சொல்லியிருக்கா. நான் தான் விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். ஆனா அதுக்கப்புறம்லாம் வந்து பேசிட்டே தானே இருப்பா. போன வாரம் கொஞ்சம் ஹார்ஷா பேசிட்டேன் தான். அதுக்காக என்னன்னா பேசவே மாட்டேன்றா. இவ இப்படி இருக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லை. நான் எப்ப போனாலும் ஏதாச்சும் வம்பு இழுப்பா, கலகலன்னு ஏதாவது ஒண்ணு பேசிட்டே இருப்பா. ஷோ, இன்னைக்கு ஒண்ணுமே பேசலையே. என் மைண்ட் ஃபுல்லா இன்னைக்கு அப்செட் தான். ஷோ.
அம்மா, அம்மா. என்னம்மா அனிதா, கோவிலுக்கு கிளம்பிட்டியா என்ன? ஆமாம்மா, இன்னைக்கு நம்ம பாப்பாவுக்கு முதல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது, செமஸ்டர் இல்லை, அதான் போய் சாமி கும்பிட்டுட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டேம்மா. போயிட்டு வரேன். சரிம்மா, போயிட்டு வா, சீக்கிரம் வந்துரு. உனக்கு அதுக்குள்ளே நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ஆ சரிம்மா.
கோமதி இங்கே இருமா, நான் போய் பூஜை தட்டு வாங்கிட்டு வந்துடுறேன். சரிக்கா போயிட்டு வாங்க. இந்த கோவில் பார்த்தீங்களாக்கா, பார்க்கவே எவ்வளோ நல்லா இருக்கு. நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன்க்கா, போயிட்டு வாங்க. ஆமாம்மா சரி இரு, நான் போய் பூஜை தட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துடுறேன். கடவுளே, என் பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். அதனால தான் நானும் கோவில் கோவிலாக ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கேன். அவன் மனசை மாத்துப்பா, எப்படியாச்சும் அவனை கல்யாணத்துக்கு ஒத்துக்கவை. நானும் ஊரை விட்டு ஊர் எல்லா கோவிலுக்கும் எந்தெந்த கோவிலுக்கு போய் கும்பிட்டா என் பையன் கல்யாணத்துக்கு ஒத்துப்பான்னு சொல்கிறாங்களோ எல்லா கோவிலுக்கும் நானும் அக்காவும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். உன்னை நம்பி வந்திருக்கோம்ப்பா. என் பையன் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு ஒத்துக்கணும். நீங்கள் தான் துணையாக இருக்கணும். கோவிலில் சாமி பார்த்துட்டே டைம் வேற பண்ணிட்டோம். ஸோ கேப் வேற வந்துடும். சீக்கிரமாக போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு கிளம்பணும். ம் இந்த அம்மா என்ன அச்சோ ரோட்ல நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. பின்னாடி ஒரு வண்டி வேற வருதே. அம்மா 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 இந்த பக்கம் வாங்க. அம்மா என்னாச்சு? ஒன்றும் இல்லைல்லம்மா, நல்லா இருக்கீங்க தானே? தண்ணி எது குடிக்கிறீங்களாம்மா? வாங்கிட்டு வரட்டுமா? ஆ என்னாச்சுமா? ஒரு நிமிஷம், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே. ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருந்தீங்க. பின்னாடி ஒரு பைக் ரொம்ப வேகமாக வந்ததுமா, அதான் நான் இந்த பக்கம் இழுத்தேன். வேற ஒன்றும் இல்லைம்மா, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? பதட்டப்படாதீங்கம்மா. ஒரு நிமிஷம் இருங்க, நான் தண்ணி வாங்கிட்டு வரேன். ஆ ஆ சரிம்மா. கோமதி கோமதி என்னம்மாச்சு? ஏம்மா இப்படி? இல்லைக்கா, எனக்கே என்னாச்சுன்னு தெரில. ஒரு நிமிஷம் ரொம்ப படபடன்னு வருதுக்கா. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. இரு இரு, பதட்டப்படாத இரு, நான் காரில் போய் தண்ணி கொண்டு வரேன். அம்மா இந்தாங்கம்மா தண்ணி, தண்ணி குடிங்கம்மா, கொஞ்சம் பதட்டம் கம்மியாகும். அம்மா ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நீ மட்டும் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியலம்மா. ரொம்ப நன்றிம்மா. ஆமாம்மா, நீ இல்லைன்னா என் தங்கச்சி என்ன ஆயிருக்குமோ தெரியல. அந்த கடையிலேருந்து பார்க்கறதுக்குள்ளேயே எனக்கு ப நம்ம மனசெல்லாம் படபடன்னு வந்துருச்சுமா. அதான் ஓடி வந்தேன். அதுக்குள்ளே எப்படியோ நீ பிடிச்சி இழுத்துட்ட. ரொம்ப நன்றிம்மா. அட என்னம்மா நீங்கள் இதுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்கம்மா. ஆ சரிம்மா. உன் பேர் என்னம்மா? என் பேர் அனிதாம்மா. சரிடா, நீ ரொம்ப நல்லா இருக்கணும். சரிங்கம்மா, நாங்கள் போயிட்டு வரேன். நீங்கள் பார்த்து பத்திரமா போங்க. சரிம்மா. என்னக்கா பூஜை தட்டு வாங்கலான்னு தானே போனீங்க, வாங்கினீங்களா இல்லையா? வாங்கிட்டேம்மா, அங்கே காசு கொடுக்குறப்ப தான் பார்த்தேன், அப் அதனால் ஓடி வந்துட்டேன். போய் எடுத்துகிட்டு போகலாம். சரிங்கக்கா. இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குல்ல, அனிதா பேர் கூட நல்லா இருக்கு. இந்த பொண்ணு நம்ம கார்த்திக்கு நல்லாதான்க்கா இருக்கும். ஆனால் நம்ம பையன் எங்கக்கா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறான்? ஹம், என்னவோ போங்கக்கா. அதான் நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம்ல, கடவுள் எப்படி இருந்தாலும் நம்ம பையன் மனசை மாற்றி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைப்பாரு. அதனால அதெல்லாம் எதுவும் யோசிக்காத. சரி வா, நாம போய் சாமியை கும்பிட்டுட்டு கிளம்பலாம். பிள்ளைங்களும் அங்கே ஆஃபீஸ்க்கு கிளம்ப ரெடியாக இருப்பாங்க. அனுவே எல்லா வேலையும் வர பார்த்துட்டு இருப்பான். போலாமா? சரிக்கா வாங்க.
முருகேசா, இந்தாப்பா இந்த காசை அப்பாவோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டுரு. ஓ, அந்த கல்யாண செலவுக்கானா? ஆமாப்பா, காலையில கூட அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி எவ்வளோ வேணும்னு கேட்டேன். அவர் சொன்ன காசு இதில் வச்சிருக்கேன், அவர் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுரு.
என்னண்ணா காசெல்லாம் கையில் வச்சிருக்கீங்க?
இல்லம்மா கல்யாணி, அப்பா தான் கல்யாண செலவுக்கு காசு கேட்டாருல்ல, அதுதாம்மா அப்பாவோட அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடணும்.
என்னண்ணா நீங்கள் அப்பா தான் இப்படி இருக்காருன்னா நீங்கள் ரெண்டு பேரும் இதே மாதிரி இருக்கீங்க. இந்த மாதிரி பணத்தை மற்றவங்களுக்கு வாரி வாரி இறைக்கணும் தான் நம்ம சம்பாதிக்கிறோமாண்ணா? ம், அவங்க செய்கிற வேலைக்கு தான் நம்ம காசு கொடுக்குறோம்ல, அப்புறம் என்னண்ணா?
இங்க பாரு கல்யாணி, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க? அவரு அவரு சின்ன வயசுல இருந்தே நம்ம கிட்ட தான் வேலை பாக்குறாரு. அப்பானா அவருக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? அவருக்காக என்னனாலும் செய்வாரு. அதனாலதான் அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அப்பா இதெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? விடுமா, அப்பா ஆசைப்படி எல்லாம் நடக்கட்டும். நீ சும்மா இதுலலாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காத. இதெல்லாம் நல்லதுக்கே இல்ல, பாத்துக்கோ. நீங்க கொடுங்கண்ணா, நான் பேங்க்ல போட்டுறேன். இந்தாப்பா.
ம், எவ்வளோ தூரம் சொன்னாலும் நீங்கள் யாரும் திருந்த போகிறதில்ல. ஊருக்கு வாரி வாரி இலைங்க. ம், அவ்வளோதானே தெரியும். எல்லாரும் இந்த உலகத்தில் நம்மளை சொத்து பணம் காசு இருக்கிற வரையும் மட்டும்தான் அந்த மதிப்பு மரியாதை எல்லாம். அதுக்கப்புறம் பெத்த பிள்ளையா இருந்தால் கூட மதிக்க மாட்டாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இப்போ தெரியாது. ம், பிள்ளைங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆகட்டும், அதுக்கப்புறம் தெரியும். ஏதோ உங்கள் மூத்த மருமகன் நல்ல பிள்ளையா இருக்கிறனால ம் இந்த குடும்பம் இன்னும் உடையாம பெரியவங்க கூடயே இருக்கான். ம், வர இன்னும் ரெண்டு மருமகளுங்களும் அதே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ம், இன்னும் ரெண்டு பொண்ணுங்களுக்கு மருமகன் வேறு எடுக்க போகிறீங்க, அவங்களும் இதே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. எப்படி எப்படி வந்து அமையிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து வீடு ரெண்டானாதான் உங்களுக்கெல்லாம் தெரியும் ஏன் இவன் நான் சொல்கிறேன்னு. காசு பணத்தை உங்கள் உங்கள் சேமிப்புக்காக தான் வச்சுக்க சொல்கிறேன். அதையே புரிஞ்சிக்காமல் நடந்துக்கிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? எப்படியும் நானும் இதே வீட்டில் தானே இருக்க போகிறேன். என் கடைசி காலம் வரையும் இங்கே தான் இருக்க போகிறேன். பார்க்க தானே போகிறேன் உங்கள் எல்லா மருமகளுங்களும் ஒன்றா இருக்காங்களான்னு. ம், சான்ஸே இல்லை. எப்படியும் குடும்பம் ரெண்டாக உடைய தான் போகுது. அதையும் நான் பார்க்க தான் போகிறேன். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு என்னோட அருமை.
ஓகே தான், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு. ஸோ ஸ்டெல்லாக்கு கால் பண்ணி ப்ரொசீட் பண்ண சொல்ல வேண்டியது தான்.
எங்க
ம்
என்னங்க போகலாமா? டைம் ஆச்சு.
ஆ போலானு, ஒரு டூ மினிட்ஸ் இது மட்டும் கால் பண்ணி ஸ்டெல்லாக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணு.
ம், ஓகே.
நீ ரெடி ஆயிட்டல்ல?
ஆ, நான் ரெடியாக தான் இருக்கேன்.
அப்புறம்
அம்மம்மா பொண்ணாயிவ அப்பப்பா பொல்லாதவ.
என்னாச்சு?
அது
சரி சரி, நான் ரெடி ஆயிட்டேன். ஓகேவா? நீங்கள் மட்டும் சீக்கிரமாக கால் பண்ணி சொல்லிட்டு வந்துருங்க. பாப்பா ஃபுட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அது மட்டும் பேக்கில் எடுத்து வச்சுக்கிறேன். ஓகே?
அ- அனு.
ம், என்னங்க? என்னது இது?
ஏண்டி?
ம், சார் இன்னைக்கு ஏன் ஹாஸ்பிட்டல் போகலன்னு ஞாபகம் இருக்கா?
ஆ
அப்போது ஃபங்க்ஷனுக்கு தானே கிளம்பணும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரெடியாகி வந்திருக்க என்ன தூக்கி இப்படி உட்கார வச்சிருந்தா என்ன அர்த்தம்? டைம் ஆகுது, வாங்க கிளம்பலாம்.
ஏய் ஈரடி போலாம், என்ன அவசரம்?
ஏங்க, நீங்கள் தானே சொல்லிட்டு இருந்தீங்க உங்கள் கொல்லிகோட வீட்டு ஃபங்க்ஷன் கண்டிப்பாக போயே ஆகணும்னு. அதுக்காக தானே ஆஃப் டே லீவ் வேறு போட்டிருக்கீங்க. இப்போ என்னன்னா விடுங்க, கிளம்பலாம் வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் தெரியுதுடி, போகணும் தான். இரு, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். நீ எதுக்கு இவ்வளோ அழகா ரெடியாகி வந்து நிக்கிற? அதனால தான், உன்னால தாண்டி போக முடியல.
ஆ, இது ரொம்ப ஓவரா இல்லை உங்களுக்கு? இது அழகாக இருக்கா? இத்தனைக்கு நான் ஒன்றும் பட்டு சாரி கூட கட்டல, நார்மலான காட்டன் சாரி தான் கட்டியிருக்கேன். சிம்பிளாக தான் நகை போட்டிருக்கேன். அப்புறம் என்ன, கிளம்பி வாங்க.
என் பொண்டாட்டி சிம்பிளா இருந்தாதான் ரொம்ப அழகா இருப்பா. நீ பட்டு சாரியெல்லாம் கட்டுறதை விட இந்த மாதிரி நார்மல் சாரியில செல்லம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்க. அதுவும் இன்னைக்கு தலையில பூவெல்லாம் வச்சு நெத்தியில பொட்டெல்லாம் வச்சு சாரி கட்டி ஷோ இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்க? உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
ம், இருக்கும் இருக்கும். சரி விடுங்க. ஏங்க
கொஞ்ச நேரம் அனு ப்ளீஸ், எனக்கு ஒன்னே ஒன்னுடி. ம்
என்னது? அதெல்லாம் முடியாது, நான் ரெடியாகி உட்காந்துருக்கேன், விளையாடாதீங்க, விடுங்க.
பரவாயில்ல, இதுல என்ன இருக்கு? ஒன்னே ஒன்னுடி செல்லம், ப்ளீஸ் டி.
என்னங்க?
ம்
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மானை.
இப்போ கிளம்பலாமா?
கிளம்பியே ஆகணுமா என்ன?
டேய், அடி வாங்க போறடா, எந்திரி.
<laughs> சரி வா கிளம்பலாம்.